வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மணியோ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமான இன்சிடென்ட் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. சென்னை விமான நிலையத்துக்கு வரக்கூடிய சில விமானங்கள் மீது லேசர் ஒளி அடிக்கப்படுது. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, 3 வாட்டி அடிக்கப்பட்டிருக்கு. இதனால விமான ஓட்டிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃப்ளைட்டை லேண்ட் பண்றதுல சிரமம் அவங்களுக்கு ஏற்பட்டு கொஞ்ச நேரம் வானத்திலே வட்டமிட்டு பிறகு கஷ்டப்பட்டு லேண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல். இதெல்லாம் சாதாரண விஷயமா? அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய 200-300 பேருடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். 3 வாட்டி அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இன்னும் யார் இது பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஏன் கைது பண்ணலை அப்படின்னு இந்த கேள்வி இப்போ வரைக்கும் கேட்கப்படுது. பாஜக தொடர்ந்து கேட்டுக்கிருக்காங்க. இப்போ 4வது முறையாக இப்போ விமானத்தின் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்குங்க. இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான டோர்னியர் 228 அப்படிங்கிற ஃப்ளைட் இருக்குல்ல, அது ரோந்து பணியை முடிச்சுட்டு பரங்கி மலையில் இருக்கக்கூடிய அதனுடைய பேஸுக்கு வந்து போகும்போது லேசர் ஒளி அடிக்கப்பட்டிருக்கு. இதில் விமானி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகியிருக்காரு. பத்திரமா லேண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி அதன் பிறகு கஷ்டப்பட்டு லேண்ட் பண்ணியிருக்காரு. இதை யார் பண்ணுறது அப்படிங்கிறத தமிழக அரசாங்கம் உடனடியாக இன்வெஸ்டிகேஷன் நடத்தி, தமிழக காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் நடத்தி மிக கடுமையான தண்டனை வழங்கப்படணும். சமீப காலமாக ஒரு செய்தியை அடிக்கடி நம்ம பார்க்குறோம். ரயில்வே ட்ராக்ல இருக்கக்கூடிய அந்த போல்ட் இருக்குல்ல, அந்த போல்ட்டெல்லாம் வந்து சில பேர் கலட்டியிருக்காங்க. ரயில்வே ட்ராக்ல ஒரு பெரிய ஆப்ஜெக்டை கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டேஸில் இந்த செய்திகளை நம்ம பரவலாக பார்க்குறோம். கிட்டத்தட்ட அதே மாதிரியான பைத்தியக்காரத்தனம் தான் இதுவும். விமானத்தின் மீது லேசர் ஒளி அடிக்கப்படுறது. ஸோ இதுக்கு தமிழக காவல்துறை ப்ராப்பரான ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு இப்போ இந்தியா முழுவதும் இருந்து குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு. மாநாடு ஞாயிற்றுக்கிழமை தாங்க. ஆனால் ஆறுபடை முருகன் கோவில் போன்று செட்டு போட்டிருக்காங்க. உள்ள முருகனுடைய சிலை அமைக்கப்பட்டிருக்கு. ஆறுபடை வீடுகளில் முருகன் எப்படி இருப்பாரோ, முருகனுடைய சிலை எப்படி இருக்குமோ அது வந்து தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்குங்க. கூட்டம் குவியுது. ஏன்னா ஆறுபடை வீடுகளுக்கு போக முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. நான் கூட சொன்னேன்ல, இது வரைக்கும் பழனி திருச்செந்தூர் தான் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. மீதி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு போகக்கூடிய பாக்கியம் இப்போ வரைக்கும் கிடைக்கல. அது மாதிரி எவ்வளவோ பேர் இருப்பாங்க. சரி, ஒரே இடத்துல ஆறுபடை வீடுகள் மாதிரியான கோவில் போன்ற ஒரு அரங்கம் அமைத்து முருகனுடைய சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கு. அங்கேயாவது நம்ம போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி, பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி இப்போ அந்த மைதானத்துக்கு வராங்க. அந்த அரங்கம் அமைக்கப்பட்ட மைதானத்துக்கு வராங்க. கூட்டம் கியூவில் ஏகப்பட்ட மக்கள் வந்து நின்று சுவாமியை வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வீடியோலாம் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முருக பக்தர்கள் மாநாடை நடத்தக்கூடாது, ஏன்னா இது பாஜகவுடைய சதி, RSS உடைய சதி, மத கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா மனித சங்கிலி போராட்டத்தில் வந்து கலந்துருக்காரு.
மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற அந்த அமைப்பு இந்த மனித சங்கிலி போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இந்த கூட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா SDPI இருக்காங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து இதில் உறுப்பினர்களாக இருக்காங்க. அமீர் இருக்கார்ல, டைரக்டர் அமீர், அவர் என்னென்னமோ பேசுகிறாரு. என்னன்னா முருகன் மேலெல்லாம் எங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது, ஆனால் நார்த்திலிருந்து வந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற பேரில் பிரச்சனையை தூண்ட பார்க்குறாங்க அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் அப்படிங்கிற மாதிரி அமீர் பேசிக்கிட்டு இருக்காரு. பாஜக என்ன செக்க வைக்கிறாங்க அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்குடைய கேஸ் இருக்குல்ல, சட்டவிரோத பண பரிவர்த்தனையில ஜாஃபர் சாதிக்கு ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு இடி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்களே, அந்த குற்றப்பத்திரிகையில அமீருடைய பேரும் இருக்கு. நீங்களாம் கருத்து சொல்ல வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக மடக்குறாங்க. திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில போய் வழிபாடு செஞ்சுட்டு விபூதியை வந்து வச்சிருக்காரு. அங்கிருந்த மக்கள் செல்ஃபி எடுக்க வந்திருக்காங்க. உடனே விபூதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விபூதியை அழிச்சிட்டு செல்ஃபிக்கு வந்து போஸ்ட் கொடுத்துருக்காரு. இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. எதுக்காக விபூதியை வந்து அழிக்கிறீங்க? விபூதி அப்படிங்கிறது ஒரு சாதாரண குறியீடு கிடையாது, அது ஹிந்து மதத்துடைய அடையாளம். அதை எதுக்காக அழிக்கிறீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்திருக்கவே கூடாது. வந்துட்டு விபூதியை வந்து அழிக்கிறது என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக hindu முன்னணி கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லிட்டேன், 2024 மக்களவை தேர்தலில் அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு பாஜக தள்ளி இருக்கு, செகண்ட் பிளேஸுக்கு அதிமுக முன்னேறி இருக்கு. இது மாதிரி மாநாடெல்லாம் போட்டால் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பதட்டம், பயம். அதனால தான் இது மாதிரி சண்டையை தூண்ட பார்க்குறாங்க பாஜக அப்படி எப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான மாநாடை நடத்த விடாம தடுக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீடியோல சொல்லிட்டேன். உங்களுடைய பார்வை என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சூரியனார் கோவில் ஊராட்சி அப்படிங்கிற ஒரு ஊராட்சி இருக்கு. அதில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டு இந்த 16ஆம் தேதி ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் முதலமைச்சர் வீடியோ கான்ஃபரன்ஸில் அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தை திறந்து வச்சிருக்காரு. 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டப்பட்டிருக்கு. முதலமைச்சர் திறந்து வச்ச 2-3 நாள்லேயே மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. முதலமைச்சர் இந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தை திறக்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடியே இந்த ஆஃபீஸில் இருந்த 2 ரூம்ல இருக்கக்கூடிய மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சு. பிறகு பேட்ச் ஒர்க் வந்து பார்த்து சமாளிச்சு இதை வந்து முதலமைச்சர் வந்து திறந்து வச்சாரு. ஆனால் மறுபடியும் மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்போ பேட்ச் ஒர்க்கில் கட்டப்பட்ட ஒரு அலுவலகம் மாதிரி இது இருக்கு. மதிப்பீடு பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்படி தரமற்ற முறையில் இதை கட்டிய ஒப்பந்ததாரர் மீது முதலமைச்சர் கடுமையான ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இது வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.